ராஜேந்திர மன்னா,
அதாவது
உன்னுடைய மகனை எங்கே எடுத்து செல்கிறாய்?
இறந்து போன என் மகன் உடலை எரிப்பதற்கு இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு எடுத்துச் செல்கிறேன்.
திருமணமாகாத உன்னுடைய மகனை இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டில் அடக்கம் செய்தால் அவன் ஆவியாகவும் பேயாகவும் அலைந்து கொண்டிருப்பான்.
செய்தால் இறைவா,
உடனடி உன்னுடைய மகனுக்கு ஒரு திருமணம் நடத்து.
இறந்து போன மகனுக்கு திருமணமா? உயிரிழப்புக்கு ஒரு பெண்ணை பார்த்தாலே அது குறை இது குறை என்று சொல்லுகின்ற காலத்திலே இறந்து போன இந்த பணத்துக்கு யார் பெண் கொடுப்பார்?
கலங்க வேண்டாம். எவ்வளவோ ஏழை பெண்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய நாட்டின் பேர் பாதியையும் பத்து லட்சம் பொன் தருவதாக நாடெங்கிலும் பறைசாற்று.
இருந்த ஒரு மகனே இறந்து விட்டார். இனி இந்த நாடு எதற்கு? எனக்கு இந்த நகர் எதற்கு? பொன் எதற்கு? பொருள் எதற்கு? என் மகன் உயிர் பெற வேண்டும் என்பதற்காகவே நாட்டிலே பேர் பாதியும் பத்து லட்சம் பொண்ணு கொடுப்பா பரசாற்றியேன். இருப்பினும் இறந்து போன இந்த உடல் மறுநாள் கழித்ததுமே நாற்றம் அடிக்குமே. இது திருமணத்தை காத்திருக்குமா?
ராஜேந்திர மன்னா, அர்த்தர் புனுகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டிருந்தால் எப்பொழுதுமே உன்னுடைய மகன் வாசனையாக இருப்பான். நான் சொல்வதை போல் செய், நல்லதே நடக்கும். எடுத்து செல்.
நம்பினால் கெடுவதில்லை நான்கு முறை தீர்ப்பென்பார். இறைவனை நம்பியவர் இதுவரை கைவிட்டதில்லை. இவன் இறந்து கூட இந்த உடல் கற்பூர வாடையா அன்பு நமது இல்லத்திலே வைத்திருந்தால் இந்த இடுகாட்டை ஒரு குடியலை அமைத்து இவனுக்கு திருமணம் நடக்கும் வரையில் அத்தரு புழுகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய அனைத்து வாசனத்தை அணிவிப்பார்.
கேயமா ஆகட்டும்.
எடுத்துக் கொடுப்பார்.
கோவிந்தா கோ.
ஆல மரத்து கிளி, ஆல பார்த்து பேசுங்கிளி, ஆழ வயசு கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி, வழி மறைச்ச ஆழ வனத்து கிளி, ஆழ பார்த்து ஆழ வயசு கிளி, அத பார்த்து பேசும் கிளி, ஆழ வயசு கிளி, வழி மறைச்ச கிளி.
வழிமறந்த பச்சைக்கிளி.
பனி துளியா முகம் பார்க்க கண்ணாடியா, பனி துளியா.
முத்து முத்தா பனித்துளியா முகம் பார்க்கும் கண்ணாடியா, கொத்து கொத்தா பழத்துளியா, குமரி பெண்ணின் முன்னாடியா, ஆன வரத்து கிளி ஆன
புள்ள இல்ல சொந்த புள்ள பூமியில என்ன புள்ள, புள்ள இல்ல சொந்த புள்ள பூமியில என்ன புள்ள, அது வள்ளலாக உள்ளதெல்லாம் வாரி வழங்கும் தென்னம் புள்ள.
வாரி வழங்கும் தன்ன பிள்ளை.
ஆல வரத்து கிளி அட பார்த்து
ஆமா, இந்த மங்களபுர நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மனைவியாக வசந்தரா என பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். காவல்
சிங்க சிங்கன நடக்கிற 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 ஊடு விட்டு ஊடு சும்மா சும்மா நடக்கிற குடு குடுன்னு ஓடி பாடுகிறாய் கண்ணு மூடி குடு குடுன்னு ஓடி பாடுகிறாய் கண்ணு மூடி மரக்காராளி நான் கொம்பு விடுறேன்.
இல்லடா கோடி. ஏய்
சாரிம்மா, வணக்கம்.
அதை எடுத்து இப்படி போடு.
எனக்கு யாரை போடுவோம்?
டே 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 போறம்போக்கு.
வணக்கம்மா. இரு வரேன். போடு போடு போடு, என்ன போடு, சவுண்டு வர வர நீ போடலாம், மாலை போடலாம், நீ போடலாம்.
எனக்கா?
ஆ, உனக்கு வேற யாரு? உங்க மாலை போட்டு எனக்கு
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால கேக்குறேன்.
பரவாயில்ல, அதெல்லாம் ட்ரை பண்ணி. இதுக்குன்னு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கேருந்து துட்டு ஏற்றுன்னு வாடான்னு சொன்னான். கேச்சு எனக்கு. ஏ துட்டு நூறு ஏற்றுன்னு வாடா.
நல்லா இருக்கா மாலை?
புக் பண்ணி வச்சுக்கிறாரு, இப்போதான் ரெடியாக இருக்கு.
நல்லா இருக்காடா?
சூப்பராக இருக்குது, கல்யாணம் பண்ண மாதிரியே இருக்குது.
ஆ, ஒரு செல்ஃபி எடுத்தா நல்லா இருக்கும் இதுல.
ஆமாம், செல்ஃபி மொத்தம் எடுக்கலாம்.
ஆ,
ஓ தமிழ் நீ வேற என்னத்து கூப்பிட்டேனா?
டேட்டா அபரு
செவடியா என்ன என்ன டாபர்னா என்ன?
டாபர்னா என்ன? உன்னை செல்ல உன்னை செல்லமா கூப்பிடுறேன்.
என்ன மீனிங் சொல்லு. யார் செல்லவன்? டாபர்னா என்ன மீனிங் சொல்லு.
டாபர்னா என்ன சொல்லு, நீ தான் சொல்ல.
நீ தான் எனக்கு தெரியாது.
கூட்டி வைக்கிறவன் டாபர்ன்னுவாங்க.
யாரை கூட்டி வைப்பான்?
பிராஸ்டியூட்.
விராச்சுன்னா மேலே இருந்து பறக்குறாங்க அவங்கள.
அது பேராசூட்ரா.
அப்போ பறக்குறவங்க ஆ ஆ அப்போ நான் டாபர்னா நீ தேவடியா வீடு கணக்கு அதான் சரி போங்க.
பிராஸ்டியூட் மீன் தேவடியா.
காசு போட ரெண்டாவது. I am a boxer Tyson.
நல்லா இருக்கும்.
I am a boxer Tyson. Come on.
ஐயோ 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 சக்கல் யார் இவனா அவன்? ஏய் இந்த பொய் சொல்லாத. ஏறி நல்லா குத்தன்றான் இவன். பெருப்பா கிட்ட சொல்ற இரு.
I am a boxer Tyson.
பாக்ஸரா?
ஆமா,
இங்க வாடா பாக்ஸர். இங்க வாப்பா பாக்ஸர்.
இது போங்காட்டம். இது பாக்ஸிங் கையில தான் பஞ்ச் பண்ணும்.
வா கையில பஞ்ச் பண்ற வா.
ஆ நின்னு நின்னுத்துக்கு நான் பஞ்சு எங்க வந்து நிறுத்தி போமா. ஆ எப்பா ஓ குத்து மதிப்பு வாதி நான் வச்சேன்.
அவனை தானே உதைக்க சொன்னேன். இப்போ
என்ன ஆச்சு இப்போ?
எங்க உதைச்சல உதைச்ச எவன் தெரியல.
என்னாச்சு?
இவனா இவனா இவனாடா? இவன் தான் என் ஜாக்கெட் உள்ள கை விட்டான்.
டாய் ஏண்டா டேய் டேய் அம்மா ஜாயிட்டு உள்ள கை விட்ட. டேய் விட்டத்தா விட்ட ஒன்னு எதுக்கு தானே? பாசத்தம்மா பாசத்தம். சாரி, ஏறி உள்ள வாமா, ஏறி உள்ள வா, மேலே ஏறி வாமாண்ணே.
ஏறி உள்ள வந்தா
ஐயா யாருன்னா தள்ளி விட்டுருப்பா.
வாடா ஒரு அக்கா தங்கச்சி பசங்க.
யாருன்னா ஒருத்தர் வாங்கப்பா. ஹலோ இருப்பா இருப்பா. ஏரி வேலைக்கு போறவங்க பார்த்துக்கிறியா? இங்கே பாருப்பா, ஏரி வேலைக்கு போறவங்க பார்த்துக்கிறியா? பார்த்துக்கிறியா? இந்த இந்த பேர் புட்டு எடுத்து போவாங்க. இந்த கேலி இரு, இந்த இது பேர் புட்டு கிட்ட எடுத்து போவாங்க. அது மாதிரி ரெண்டு இருக்கும் பின்னாடி.
எங்கடா பின்னாடி தள்ளி விடு சாமி.
அது அது தள்ளி விடு.
வேற என்னடா நீ அவன்
ஆ தள்ளி விடு. ஏய் ஏய்
என்ன தேடிங்க?
ஏய் அவன் தூக்க ஆரம்பிச்சிட்டாமா, அவன் தூக்க ஆரம்பிச்சிட்டான். தம்பி தூக்குற வேலை வேணாம், தள்ளி விடு. அவன் நைஸா தூக்குறான் ஆளு.
தொடப்பு கட்டல இல்லையா? நான் உனக்கு கலாச்சாரம் இல்லை என்கிட்ட சொல்லு. என்னடா மாறா என்ன உனக்கு ஒண்ணும் முடியலையா?
மாறா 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 மாறா.
ஆ மாறன் அந்த காலத்துல இந்த நெல்லு கொட்டி வைப்பாங்களா, உரம் பாத்துக்கிறியா?
என்ன ஆ பாத்துக்கிறேன்.
அந்த உரம் மாதிரியே பாரு.
அவன் உரம் மேரிக்கிறான், ஆனா நீ சாலு மேரிக்கிற.
ஆ ஆ நான் சாலு.
அப்ப நானு ஓ ஓ ஓ ஓ
தம்பி
ஒன்னும் இல்லை விட்டு.
என்னடி அதான் என்ன இது? நான் கேட்கறேன், ஒரு லிமிட் இல்லையா சாப்பிடுறது கூட? ஊத மாட்டோம் கூதி வச்சு போட்டு நான் யார் மேல பொறுப்பு? நான் எப்படி சாப்பிட்றேன்? ஒரு நாளைக்கு ஆறு வேலைக்கு மேல சாப்பிட மாட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ
ஆ நாங்கள் படுக்கும் போது தூணு கிடக்கிறது, ஏந்துக்கும் போது சாப்பிட்டு கிடக்கிறது, வேற வேற என்ன
அடிக்கிறா பாரு, அடிக்கிறா பாரு, வாங்கி போட்டு அடிக்கிறா பாரு, எப்படிக்கிறா பாரு, அடிக்கிறா பாரு.
அடிக்கிறா பாரு.
ஆமா ஆமா
எவ்வளோ வீட்டுல ஆடு மாடு மேய்ச்சுவோம்.
ஆ ஒன்றும் இல்லை விடு.
ஏ காவல், இங்க வாங்க.
ஆ என்னம்மா?
எவ்வளோ வேலை?
ஆமாம்மா.
ஒரு பெண்ணா பிறந்தா ஒரு லிமிட் தான் வேலை செய்யறது கூட.
ஓ ஓ நான் அர்த்தமாக சொல்கிறேன், உனக்கு அண்ணாடி சொல்லுவான் லிமிட்டு தாம்மா.
ஏ என்னடா மேல
ஓ ரவா செய்யாது.
என்னடா மேல வைக்கிற?
மேலே வைக்காத கீழே வைக்கிட்டா,
கைய வைக்காத,
அப்போ கை வைக்காத காலை வைக்கிட்டா, அப்போ கையை வைக்க கூடாது கா.
காலை வைக்காதடா.
அப்பா ஓ my God.
ஹலோ ஹலோ தம்பி, இந்த ரைமிங் வேர்ட்ஸ்லாம் வைக்க வேண்டாம், ஒன்றும் தேவையில்லை.
அப்போ வேற என்ன ஒண்ணா? ஜிக்கி ஜிக்கா.
பெண்ணா பிறந்தா அடக்கமா வாழணும். வாழ தெரியலையே அம்மா, நீங்க வயசுல பிறங்க எப்படி இருந்தீங்க ஏதா இருந்தீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஆமா ஆமா கேட்டு தெரிஞ்சுக்கோ, மொத்தம் தெரியும்.
என்னடி பார்த்துட்டு லூசா நானு?
ஆ மென்டலு
இதுக்கப்புறம் ஒரு வேலை கூட நான் செய்ய மாட்டேன்.
செய்யக்கூடாது.
தலையெழுத்தா தொடப்பு கட்ட
அது டோ இந்த தொடப்பம் இருந்தால் இடுப்பே வலிக்காது, இப்படியே பெருக்கலாம். ஆனா ஒவ்வொரு தொடப்பும் இந்த பெருசா இருக்கும், இடுப்பு வளைஞ்சு. ஆனா எப்படி நான் கரெக்டாக கண்டுபிடிச்சோம் ஆளுங்களை பார்த்தோன்னா, இவங்க வீட்டு தொடப்பம் பெருசாகுது சிந்தாகுதுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சோம்.
எப்படி எப்படி சாமி?
ஏன்னா இப்படியே வந்தாங்கன்னு வச்சுக்கோ, அவங்க வீட்டு தொடப்பம் சின்னதாகுதுன்னு அர்த்தம்.
ஓஹோ,
இப்படியே வந்தாங்கன்னு வச்சுக்கோ, அவங்க வீட்டு தொடப்பம் பெருசாகுதுன்னு அர்த்தம்.
ஆஹா ஆ,
கரெக்டாக கண்டுபிடிச்சிருவேன். காலத்தெல்லாம் கில்லாடி நான்.
இதுல நான் என் கையில் எடுக்க முடியுமா?
ஐயோ நீ யாரு?
என் தகுதி என்ன?
நீ எதை எதை எடுப்ப அதை தான் எடுப்ப.
ஏய் எடு, அதை சரி.
குத்திட்டா நச்சுக்குன்னு குத்திட்டா அப்படித்தான் குத்தணும் இவ்வளோ. ஆயா நல்லா சரியாயா குத்தணும் குத்தான். அடிக்கிறா பாரு, அடிக்கிறா பாரு, நவுத்துறா பாரு, நவுத்துறா பாரு.
டேய் புறம்போக்கே, என் முறத்தை எடுத்தா.
ஆ நானாம்மா தோ done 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 done. Oh my God, oh my God, புது மரமா நல்லா இருக்குது. ஓத்த மரம் மாதிரியே இருக்குது.
ஆ, என் முறத்தை பார்க்கலையே, புது முறம் மேலே போட்டு வச்சுக்கிறேன்.
ஆமா காட்டுலையே. ஐயோ அப்போ நான் கீழே தான் பார்க்கணுமா உன் முறத்தை? இந்த பாசம் இங்கே ஏறுதுங்க, என்ன இருக்குதுன்னு தெரியல.
எதுடா?
இந்த பாசம் இங்கே பாரு, அது அங்கேயே ஆரம்பத்துலேருந்து ஏறிங்குது. என்ன வச்சுங்கன்னு தெரியல.
என்னப்பா உள்ள
ஆ உள்ளவா மக்காசோளம் வேகிக்கிறாங்க.
இது புரியுது. டேய் டாபரே, நான்
எப்படியா? ஓ, நீ சொன்ன நான் சொன்ன போட்டு சரியா போச்சு. அதாட விடு.
நான் போய் வரதுக்குள்ள இந்த இடத்துல சுத்தம் பண்ணி நீ கோலம் போட்டு வைக்கல.
எங்க அம்மா தூக்க மாட்டேங்க சாவல. ஒரு பேச்சு சொன்னமா அம்மா ஒரு மணி நேரம் உனக்கு எனக்கு உள்ள வேலை வா சொல்றேன், உள்ளவா சொல்றேன்.
என்ன வேலை?
கமான்.
அம்மா, என்னை பத்து மாதம் சுமந்து பெறாத பாடுபட்டு அந்த யமன்கிட்ட போராடி என்னை பெத்தெடுத்த தாயே, அம்மா அமராவதி தாயே, நீ எங்கம்மா இருக்க? இந்த பாவி படு கஷ்டத்தை பார்க்க நீ இல்லையா தாயே? அம்மா, நீ போன இடத்துக்கு ஒரு துளி விஷம் கொடுத்திருந்தா நானும் உன் கூடவே வந்து சேர்ந்திருப்பேன் அம்மா. இந்த பாவி இந்த கதைக்கு ஆளாக்கிட்டிய தாயே. அம்மா, ஆத்தா நீ இல்லேனா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? ஆத்தா நீ இல்லேனா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? புது சேர வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் விழிப்பேன். எங்கு போய் சேர்வனம்மா பட்டக்கடை நான் அடைக்க. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறந்தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலே கலகலன்னு சிரிச்சு, நான் கஷ்டப்பட்ட காலத்திலே கலகலன்னு சிரிச்சு, கண்டாங்கி சேலையிலே என் கண்ணீரத்தான் தொடச்ச. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயே நீ நினைச்சே, கலங்கிடுவான் பிள்ளையின்னா சாவ கூட மறைச்சே. திருநீரு பூசின கை திருநீரானதோ, திருநீரு பூசின கை திருநீரானதோ, திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ. என்ன போற பாவி யாரும் இங்கு வந்து பொறக்கலே, கொல்லி வைக்கும் கொடுப்பனதா எனக்கு இங்கு கிடைக்கல. என் கன்னத்தில விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும், என் கன்னத்தில விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானுதான் அழட்டும். அம்மா முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா இன்றெடுத்து மாறிலையும் தோலிலையும் நான் உறங்க ஏற கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதான் என் பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, நீதான்னு சொல்லி தெரியல.
வேணுமா? ஓ அம்மா ஓ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி, களை வெட்ட நெல்லரிக்க கால் கடுக்க நீ நடப்ப, நெல்லை சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
கரவெட்டு நல்ல கால் கடுக்க நீ நினைப்ப, நெல்லுக்கு ஒரு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
மாத்தி கட்ட இல்லாம பிடியேறி நீ இருப்ப, செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலினா கண்ணீர நீ வடிப்ப, ஒரு பொட்ட சாமி கும்பிட்டு திருநீர நீ முடிப்ப. என்ன தேச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப, சாயங்காலம் வீடு வந்தா வாரி கட்டி முடிப்ப. உத்தமியா நாம் படிக்க ஓடானி தேஞ்சியம்மா, உத்தமியா நாம் படிக்க ஓடானி தேஞ்சியம்மாவும் ஒத்த கல்லு மூக்குத்தியாதான் அடகு வச்சியம்மா. பெத்தவள நீதா என் கோயிலம்மா, பெத்தவள நீதா என் கோயிலம்மா. தியாகத்துக்கு தெய்வந்தான் நிகராகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி, காலத்துக்கும் வறுமையிலே கலங்கி நான் நின்னழுதா, கரை சேர வேணும் மண்ணு கடவுளை நீ தொழுத.
தொட்டில் கட்டியாரா காலத்துக்கு வறுமையிலே கலங்கி நின்னதுதான்.
ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்ச, ஆலமரமா வளர ஆணி வேற நீ நினைச்ச. சுமதாங்கி கல்ல போல என் சுமைய தாங்கிக்கிட்ட, சோதனைய வேதனைய சுமந்தி நீ சோகப்பட்ட.
காலத்துக்கு இங்கப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட, காலத்துக்கு இங்கப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட, கண்ணு போத்து காது போத்து எனக்காக துன்பப்பட்ட, வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி தீரும் அம்மானா, பெத்த கடை உனக்குத்தான் எப்படி தீரும் அம்மா. வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி தீரும் அம்மானா, பெத்த கடை உனக்குத்தான் எப்படி தீரும் அம்மா. பாசத்தை பட்டியல் போடணுமா, அந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. முன்னூறு நாள் சுமந்தி என்ன மூச்சடைக்க பெத்தெடுத்து, பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமாய் என்றெடுத்து, மாறிலையும் தோலிலையும் நான் உறங்க ஏன கட்டி, காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதாயே பூமி.
சாமி
தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி.
தொட்டில் கட்டியாரா.